மாப்பிள்ளை, நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா, அந்த ஒருத்தர் இருக்கார தேனியில், வணக்கண்டா மாப்பிள்ளை தேனி அருண்குமார்னு, அவருக்கு தான் இந்த பதிவு.
நெல்லை வேலுக்கு, ஷீலாவுக்கும் நெல்லை சங்கருக்கு பிறந்த குழந்தை, நீங்கள் அப்படி பேசாதீங்க. யோ, உண்மையத்தையா சொல்கிறேன்.
ஓ அருண்குமார் பங்காளி, உங்கள் மேலே ஒரு நல்ல மரியாதை இருக்குது. நீங்கள் வந்து ஒரு சோசியலாக பேசுகிறீங்க வைக்கிறீங்கன்னு தேவையில்லாமல் வந்து ஷீலா தங்கச்சிக்கிட்ட போய் தேவையில்லாமல் பேசாதீங்க. கண்டிப்பாக அது நல்லா இருக்காது. ஷீலா தங்கச்சிக்கு குழந்தை பிறக்கலாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. குழந்தை பிறக்காத நீங்கள் பார்த்தீங்களா? நான் கேட்குறேன் உங்ககிட்ட. அதுக்கிட்ட பிறந்த சர்டிஃபிகேட்டை கொடுங்குறீங்க, பக்கத்து வீட்டு குழந்தைங்கிறீங்க, அப்புறம் மாசமாக இருக்கும்போது தலைவாணி வச்ச பொம்மையை வச்சேன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க. உங்களுக்கு நான் என்ன கேட்குறேன், ஏன் அடுத்தவங்க குடும்பத்தை பற்றி பேசி எதுக்கு ஏன் நீங்கள் வந்து இப்படி தேவையெல்லாம் பண்ணணும் நான் கேட்குறேன்.
குழந்தை அவங்க குழந்தை இல்லைன்னு அன்னைக்கு இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரைட்டா? நீ போயிட்டு வந்து நீ போ நெல்லை, உன் ஊருக்காரன் உண்மையிலே உன் ஊருக்காரங்களை விட மாட்டேன் பார்த்தியா? உன்னைய எனக்கு ரொம்ப பிடிக்குதியா.
பேசாதீங்க. முதல்ல உங்ககிட்ட உங்கள் முதுகில் அழுக்கு இருக்கா அதை பாருங்க, சரியா? நீங்கள் இந்த குடிச்சிட்டு பேச இருந்தால் வேற ஏதாவது பேசுங்க. தேவையில்லாமல் vanakamungo sheela தங்கச்சியை பற்றி பேசாதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா நெல்லை சங்கர், நெல்லை வேலு ஒரு ஊருக்காரங்க, அதனால் விட்டு கொடுக்க மாட்டா. நான் வந்து பொழப்ப கெடுக்கிறவன் கிடையாது. அவங்க குடும்பத்தை கலைக்கிறவன் நான் கிடையாது. ஏன்னா குடும்பங்கள் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை சொல்லுவேன். உண்மையான கண்டனம் போடுங்கன்னு நான் வந்து உண்மையான கண்டனம் போடுங்க அப்படிங்கிறேன். இவங்க என்ன பண்ணுறாங்க, பொய் பொய் பேசி அதில் சம்பாதிக்கிறாங்க, மக்கள்கிட்ட இருந்து ஏமாத்துறாங்க. இதுதான் வேணான்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு குழந்தை பிறந்ததுக்கெல்லாம் உண்மைதான். குழந்தை பிறந்ததெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு வந்துட்டாங்க. பார்த்துட்டு வந்து வீடியோ போடுறாங்க. இன்னும் நீங்கள் நான் குழந்தைய நம்பலை, அது குழந்தை இல்லை, வாடகைக்கு எடுத்த குழந்தை, பக்கத்து வீட்டு குழந்தை, அந்த குழந்தை குழந்தை சொல்லக்கூடாது பங்காளி, நல்லா இருக்காது, வேறு வேறு மாதிரி ஆயிரும். நாம் வந்து ஷீலா தங்கச்சியை பற்றி தேவையில்லாத கருத்தை பதிவு போட்டுக்கிட்டு இருக்காதீங்க.
மக்கள்கிட்ட ஏமாற்றி பணம் பறிக்கிறதுதே வேணாம். ஏன்னா இன்றைக்கி உண்மையான குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவி பண்ண முடியாமல் உட்காந்துருக்கோம். யார்? நாங்கள் இல்லை, மக்களேவும். ஏன்னா எல்லாரும் பொய்யா பொய்யா பேசி பேசி உண்மையான வீடியோவை நம்ம சொல்ல முடியல. உண்மையான குழந்தைகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியல. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்க, போய் எல்லாரும் பார்த்துட்டு வந்திருக்காங்கன்னு. எல்லாரும் பார்க்கட்டும், நான் வேணாம்னு சொல்லலையா. பக்கத்து வீட்டு குழந்தைய போய் பார்க்கறதுனால தப்பு இல்லைல்ல. நான் வந்து இன்னமும் அடித்து சொல்லுவேன், ஷீலாவுக்கும் நெல்லை சங்கருக்கும் பிறக்கலந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரி நீ போ, நெல்லை இதெல்லாம் இருக்க, நெல்லை பங்காளி தானே, உன் மாப்பிள்ளை தானே அவன், அவன்கிட்ட போய் அந்த பெட்டி சர்டிஃபிகேட்டை வாங்கி காட்டு, நீ காட்டு, நீ காமிச்சு ஐயா நான் பார்த்துட்டு வந்தேன், இந்த இருக்கு பெட்டி சர்டிஃபிகேட்டு, கவர்மெண்ட் சீலோடு இருக்குது, வணக்கம்டா மாப்பிள்ளை பார்த்துக்கங்கன்னு. இவங்களை பற்றி பேசிதே நான் இந்த யூடியூப்பில் சம்பாதிக்கணும்னு அவசியம் கிடையாது. இவங்கக்கிட்ட வந்து உண்மையை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், உண்மையை வந்து மக்கள்கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரைட்டா? எதுக்கு பணம் அனுப்புகிறீங்க, எதுக்கு கிஃப்ட் அனுப்புகிறீங்க, இவங்க குழந்தை இல்லை நல்லவங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். நல்ல வேலு தேவையில்லாமல் என்கிட்ட வராத, அதை சொல்லிவிட்டேன். பைச்சா சாப்பிடு, பஞ்சாயத்துனா தேனிக்காரனை கூப்பிடு, உன்னை குன்னே ஓடுவேன். நெல்லையில் வந்து பயப்படலாம் மாட்டேன் நான். என்ன பேசிக்கிட்டு இருக்க பங்காளி?
நான் சொல்லிட்டேன் பங்காளி, உண்மையான இதை சொல்லுங்க. இது வந்து உண்மையான கண்டன் இல்லைங்க, பொய் கண்டன் சொல்ல சொல்லுங்க. நாங்கள் இப்படியே பேசாமல் போய்க்கிறோம். சும்மா இது உண்மை, குழந்தை உண்மை, குழந்தை உண்மைன்னு நீயும் சொல்லிக்கிட்டு இருக்க. அறிவேட்டத்தனமா உன் ஊருக்காரன்னு விட்டு கொடுக்க மாட்டான். அது ரைட்டு. நீ போ, நீ போய் வீடியோ போய் போட்டு அந்த பொறுப்பை காட்டு. ஏன் நீ போக மாட்டியா? இவ்வளோ வாய் பேசுறிய. சீலாவையும் நெல்லை சங்கரையும் போய் பாரு. பார்த்துட்டு அந்த பெற்று சர்டிஃபிகேட்டை காட்டு நீ. நான் வேணும்னா ஓன்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்டா உயிரை வாங்குறீங்க? அங்கிட்டு போய் தொலைங்கடா, நாங்கள் பார்த்துக்கிறோம். நிறையா பேர் என்னைய வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா? உங்களுக்கெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் தெரியும் எத்தனை நாளைக்கு அந்த குழந்தைய வச்சு கண்டன் போட்டுறாங்கன்னு நானும் பார்க்குறேன். நீயும் பார்ப்பில்ல, பாரு பார்ப்போம் எத்தனை குழந்தைய மாத்துறாங்கன்னு பார்ப்போம்.